நடிகர் சிவகார்த்திகேயன் செஞ்ச செயலுக்கு ரசிகர்கள் பாராட்டிட்டு வராங்க. இயக்குனர் எச் வினோத் சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் இயக்க இருக்காரா? பராசக்தி படத்தை பத்தின சூப்பர் அப்டேட் கொடுத்திருக்காரு அதர்வா. வாங்க என்னன்னு இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். நடிகர் சிவகார்த்திகேயனை ரசிகர்கள் பாராட்டிட்டு வராங்க. இப்ப இவர் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்துல மதராசின்ற திரைப்படத்திலையும் சுதா கொங்கரா இயக்கத்துல பராசக்தின்ற திரைப்படத்திலையும் நடிச்சிட்டு வராரு. நடிகர் சிவகார்த்திகேயன் சொன்ன வார்த்தையை காப்பாத்திருக்காரு. அது என்னன்னா, பாரம்பரியமான நெல் வகைகளை மீட்டெடுக்க முக்கியமான பங்காற்றிய நெல் ஜெயராமன் கடந்த 2018 டிசம்பர் மாசத்துல காலமானாரு. அப்போ அவரோட பிள்ளைகளோட படிப்பு செலவை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு நடிகர் சிவகார்த்திகேயன். அதை தொடர்ந்து 7 வருஷமா சிவகார்த்திகேயன் நெல் ஜெயராமனோட குடும்பத்துக்கு உதவி செஞ்சுட்டு வராராம். நெல் ஜெயராமனோட மகன் ஸ்ரீனிவாசன் கல்லூரி படிப்பை தொடங்க இருக்காராம். நடிகர் சிவகார்த்திகேயன் அவரோட கல்லூரி செலவை மொத்தமா ஏத்துக்கிட்டாராம். அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயனே எந்த கல்லூரி நல்லா இருக்கும்னு விசாரிச்சு கோவையில சேர்த்திருக்காராம். இந்த விஷயத்த ஆர் சரவணன் ஃபேஸ்புக் பக்கத்துல போட்டிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள் சிவகார்த்திகேயனை பாராட்டிட்டு வராங்க. எச் வினோத் இயக்கத்துல தளபதி விஜய், பூஜா ஹெக்டே நடிச்சிட்டு வர திரைப்படம் தான் ஜனநாயகன். இந்த திரைப்படம் தான் தளபதி விஜயோட கடைசி திரைப்படம். இந்த படம் 2026 ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து இயக்குனர் எச் வினோத் அடுத்ததா யாரோட கை கோக்க இருக்காருன்னு கேள்வி வந்த நிலையில இப்போ சூப்பர் அப்டேட் வந்திருக்கு. இவரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட கதை சொல்லியிருக்காராம். இப்போ ரஜினிகாந்த் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல கூலி திரைப்படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. அதே போல இயக்குனர் நெல்சன் இயக்கத்துல ஜெயிலர் 2 திரைப்படத்திலும் நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில இயக்குனர் எச் வினோத் சமீபத்துல ரஜினிகாந்தை பார்த்து 2 முறை கதை சொல்லியிருக்காராம். அடுத்ததா இவங்களோட காம்போல திரைப்படம் எதிர்பார்க்கலான்னு சினிமா வட்டாரத்துல பேசப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்துல நடிகர் சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு வர திரைப்படம் தான் பராசக்தி. இந்த திரைப்படத்துல ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா இவங்கெல்லாம் நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கு. ரீசெண்டா நடிகர் அதர்வா இந்த படத்துக்கான ஒரு அப்டேட் ஒன்னு கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பராசக்தி படத்தை பார்த்து பரவசம் அடைஞ்சேன். இந்த படத்தோட படப்பிடிப்பு 60% முடிஞ்சிருக்கு. இந்த படத்துல நடிச்சதுக்கு நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம்னு சொல்லியிருக்காரு நடிகர் அதர்வா. இதை கேட்ட ரசிகர்கள் இந்த படத்துக்காக ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy FOX சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.